Hello மக்களே, நம்ம தமிழக அரசோட இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இயங்குகிற உதவி ஆணையர் அலுவலகம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற உதவி ஆணையர் அலுவலகத்தில் ஒரு சில வேலைவாய்ப்புகள்லாம் சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு வேலை தான். அதாவது அலுவலக உதவியாளர், ஓட்டுநர். அலுவலக உதவியாளரில் நாலு வேகன்சி, ஓட்டுநரில் ஒரு வேகன்சிக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஊதிய லெவல் பார்த்தீங்கன்னாக்கா லெவல் எயிட் சேலரி ஓட்டுநருக்கு பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அலுவலக உதவியாளருக்கு லெவல் ஒன் சேலரி பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓட்டுநருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எயித்து படிச்சிருந்து லைசன்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கு நல்ல உடல் தகுதியுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு எயித்து படிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்து சமயத்தை சேர்ந்தவங்க மட்டும் அப்ளை பண்ணால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து இந்து சமய அறநிலைத்துறையோட வேலை. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன சுழற்சி முறையை பேஸ் பண்ணி தான் செலக்ட் பண்ணுறாங்க. எக்ஸாம் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் இன்டர்வியூ மாதிரி தான் வைப்பாங்க. அதில் ஓட்டுநர் வேகன்சி பார்த்தீங்கன்னாக்கா ஆதி திராவிடர் அருந்ததியருக்கு சொல்லியிருக்காங்க. ஆதரவற்ற விதவை அப்படின்னு சொல்லி முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளரில் அந்த நாலு வேகன்சியுமே அந்த இன சுழற்சி முறையில் தான் சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் முதல் தலைமுறை பட்டதாரிக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முதல் தலைமுறை பட்டதாரிக்கு கவர்மெண்ட் வேகன்சியில் முன்னுரிமை கொடுக்குறோன்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான லோக்கல் ஜாப்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட்லாம் எங்கே யூஸ் ஆகும்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான ஜாபில் முன்னுரிமை கொடுப்பாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் இருந்ததுனாக்கா நீங்கள் அதை யூஸ் பண்ணி இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் முப்பத்தேழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஜென்ரல் கேண்டிடேட் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், எம்பிசி டிஎன்சி கேண்டிடேட் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும், பிசி கேண்டிடேட் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்டல் கவர் மேலே அந்த உரை மேலே அலுவலக உதவியாளர் பணியிடம் என்றும், அப்படி இல்லைனாக்கா ஓட்டுநர் பணியிடத்திற்கு அப்படின்னு சொல்லி அது மேலே மே எழுதி அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்படி தான் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் பிரிப்பாங்க. கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஸ்டாம்ப் போட்டுன்னு உங்களோட அட்ரஸ் எழுதுன ஒரு போஸ்டல் கவரையும் இணைச்சி அனுப்பணும். ஏன்னா அதில் தான் உங்களுக்கு ரிட்டன் கால் லெட்டர்லாம் அனுப்புவாங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் லிஸ்ட் இதிலேயே கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட பெயர், முகவரிக்கான ஐடி, உங்களோட எயித்து தேர்ச்சி பெற்றதுக்கு டென்த்து மார்க் ஷீட்டு அந்த மாதிரி அதுக்கு மேலே முடிச்சிருந்தீங்கன்னா அது, ஓட்டுநர் உரிமம், டிசி, ஜாதி சான்றிதழ், தூத்துக்குடி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த பதிவு எண், பதிவு சான்றிதழ் நகல்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சிருந்தீங்கன்னா கொடுக்கலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக பதிஞ்சிருக்கணும்லாம் கிடையாது. பதிஞ்சிருந்தால் அந்த சீனியாரிட்டி பிரகாரம் முன்னுரிமை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் குடும்ப அடையாள அட்டை, அந்த இன சுழற்சி முறைக்கு அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், வேறு ஏதாவது ஸ்பெஷல் ப்ரையாரிட்டி உங்களுக்கு இருந்ததுனாக்கா அதையுமே இதில் மென்ஷன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டாம்ப் போட்டுனா கவரும் அனுப்பணும்னு இருக்காங்க. எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா உதவி ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, Alagesapuram main road, Thoothukudi six two eight double zero one அப்படின்ற அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்ப படிவமும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த pdf வந்து நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன், எடுத்து பார்த்துக்கோங்க. அதிலே என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இணைக்கணும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. தமிழ்லேயே தான் இருக்கும். ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிருங்க. எலிஜிபிளாக இருக்கிற கேண்டிடேட் விருப்பம் இருந்தனாக்கா கண்டிப்பாக பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் T N P S C group four and V O எக்ஸாமுக்கான classes எல்லாமே டெலிகிராம் குரூப் மூலிமா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது மேக்ஸ் ரீசனிங்கான வீடியோ கிளாஸஸ், அது மட்டும் இல்லாமல் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமான ஸ்டடி மெட்டீரியல், அதாவது ஒரு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒன் வேர்ட் ஆன்சர்ஸோட எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் மெட்டீரியல் எதுவுமே வெளியே வாங்க தேவை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரிஸ் ஒரு இருபத்தி ஏழு தேர்வுகள் கொண்ட டெஸ்ட் சீரிஸுமே கண்டக்ட் பண்ணுவோம். எல்லா சிலபஸுமே கவர் ஆகிற மாதிரி ரிவிஷன் டெஸ்ட்டோடு இருக்கும். அது எல்லாமே அந்த பேட்சில் கொடுத்துருவோம். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த eight nine zero double three zero double two nine zero அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக அந்த பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் வேணுன்றவங்க அந்த மெசேஜ்லேயே சொல்லுங்கள், அவங்க ஃபீஸ் கம்மி பண்ணி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாகவும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம் பிடிஎஃபாக. உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட்டுக்கான மெட்டீரியல் வேணுமோ அதை மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு சில மெட்டீரியல் உங்ககிட்ட இருக்கும், சில மெட்டீரியல் இருக்காது. இல்லாத மெட்டீரியல் மட்டும் வாங்கிக்கலாம். அந்த மெட்டீரியல் எப்படி இருக்கும்னு தெரியாதவங்க இந்த பிடிஎஃப்லேயே சாம்பிள் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம் அந்த மெட்டீரியல் பற்றி. அந்த சாம்பிள் பிடிஎஃப் எல்லாமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிட்டு மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்கூல் புக்ஸை பேஸ் பண்ணி ஒன்லைனராகவே எடுத்திருக்கோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேர் மெட்டீரியல் வாங்கியிருக்காங்க. எல்லாருமே இனிஷியலாக ஒரு மெட்டீரியல் வாங்குறவங்க அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மற்ற மெட்டீரியல் எல்லாமே வாங்குறாங்க. உங்களுக்கு தேவையானாலும் நீங்கள் இந்த மெட்டீரியல் வாங்கிக்கலாம். பேட்சில் ஜாயின் பண்ணாலும் சரி, மெட்டீரியல் வேணுனாலும் சரி, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே மெசேஜ் பண்ணுங்கள். அமௌண்ட் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த eight nine zero three seven one six zero eight three அப்படின்ற கூகுள் பே அப்படின்னா ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணால் போதும். மெட்டீரியல் வேணுனாலும் வாட்ஸ்அப் மூலியமாகவே அனுப்பிடுவாங்க. பேட்சில் ஜாயின் பண்ணாலும் அந்த டெலகிராம் பேட்சில் நம்மளோட அட்மின் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. இந்த மெட்டீரியல் பற்றி ஆல்ரெடி ஃபுல் டீட்டெயிலோட வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க்குமே இந்த பிடிஎஃப்ல இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிளாஸ் பேட்ச், அந்த டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் எல்லாமே தனியாக ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். அந்த பிடிஎஃப் லிங்க்கும் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். டெஸ்ட் ஷெடியூல் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த டவுட்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.